அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நினைத்ததுவே நடக்கும். எல்லோருக்குமே அவரவர்களின் அறிவின் பதிவின்படி மனம் செயல்படுகின்றது. தான் செய்வது சரி என்று வாதிடுவார்கள், விதண்டாவாதம் செய்வார்கள். அவர்களின் செயல் சரியாக இருந்தால் வளர்ச்சியை கொடுக்கும். செயல் முறையற்று செயலற்று இருந்தால் வீழ்ச்சியை கொடுக்கும். அவர்களின் எண்ணத்தின் பழக்கத்தில் நினைவில் செயலின் அடிப்படையில் நினைத்தது எப்படி செயல்படுத்துகின்றார்களோ அதுவே நினைத்தவருக்கும் நடக்கும் என்பதுதான் இயற்கையின் விதி. இது அன்பாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம். இது பல நேரங்களில் வளர்ச்சியை கொடுக்கும் அல்லது வீழ்ச்சியை கொடுக்கும். இது பல மனம் சார்ந்த உடல் சார்ந்த பாதிப்புகளையும் உண்டாக்கி விடுகின்றது. தேடும் பொருளும் தேடுபவரையும் தேடும். இது வந்து ஒரு மனிதன் ஒரு அறிவின் அடிப்படையில் பதிவின் அடிப்படையில் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்களோ, எதையை தேடிக்கிட்டு இருக்கிறாங்களோ அதுவே தான் அவங்களுக்கும் நடக்கும். உதாரணத்துக்கு இன்னமும் விளக்கமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து பொருளாதார வசதிகள் இருக்குது. அப்போ வந்து தன்னை எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, மற்றவர்கள் செய்ய ஆள் இருக்காங்க. இல்லை இவங்களுக்கு வந்து உதவிங்கிற பேரில் அவங்களோட ரிலேஷன்ஸோ உடன் பிறந்தவர்களோ செய்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து சும்மாவே இருக்க விரும்புகிறாங்க. இது ஒரு வகை. இப்போது இந்த பழக்கத்தின் அடிப்படையில் இந்த அறிவின் அடிப்படையில் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்ப இவங்களோட ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன்னு சொல்லக்கூடியவங்க வந்து பையனாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம். அவங்க வாழ போகிறப்ப அவங்களுக்கு திருமணம் ஆகிறப்ப அவங்களும் இதே பழக்கத்தில் இதே அடிப்படையில் தான் அவங்க ஜென்ரேஷனும் இருக்கும். அப்போது அந்த ஆப்போசிட், அதாவது பெண்ணோ ஆணோ இருந்தாங்கன்னா திருமணம் செய்த வீட்டில் அவங்க ஆப்போசிட்டுன்னு சொல்லக்கூடியவங்க அவங்களும் இதே எண்ணத்தில் தான் செயல்படுவாங்க. அப்போ இவங்க எப்படி இன்னொருத்தர்கிட்ட ஒரு வேலையை சொல்லிட்டு இன்னொருத்தர் உதவிங்கிற பேரில் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இவங்க சும்மா இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இவங்களுக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் செயல்படுவாங்க. இந்த செயல்பாடுகள் தான் இரு குடும்பங்களுக்கும் முரண்பாடுகள் ஏற்படுது, கணவன் மனைவி பிரச்சனைகளும் கூட ஏற்படுது. இதைத்தான் சொல்கிறோம், தேடும் பொருளும் தேடுபவரையும் தேடும். அப்பொழுது எண்ணமும் சிந்தனையும் செயலும் நல்லதையே நினைக்கணும், நல்லதே செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நல்லதுதானே நினைக்கிறோம், நல்லது தானே செய்கிறோம், நாலு பேருக்கு உதவி செய்கிறோம், நாலு பேர்த்துக்கு கேட்காமையே பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மனதார நாலு பேர்த்துக்கு கேட்காம உதவி பண்ணுறோமா இல்லை அவர்களை பயன்படுத்திக்கிறோமா அப்படின்னு உங்களை கேள்வி கேட்டு பாருங்கள். நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா உங்களை பயன்படுத்துறதுக்கு இன்னொருத்தவங்க வருவாங்க. இதுதான் இயற்கையின் விதின்னு சொல்கிறோம். இயற்கைங்கிறது வந்து பஞ்சபூதங்கள்னால ஆனது, நீர், நிலம், நெருப்பு, காற்று அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் எதையை தூக்கி போடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வரும். அதனால் யாரையுமே பயன்படுத்தாதீங்க.
முடிந்தால் உதவி செய்யுங்க, முடியலைன்னா அமைதியாக இருங்க. இதுதான் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. இது போன்று உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால், இதிலிருந்து விடுபட முடியவில்லை என்றால் அதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சை தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.